Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெண் எம்பியை விமர்சித்த பிரதி அமைச்சர் ஹன்சாட்டிலிருந்து வார்த்தையை நீக்க தீர்மானம். இலங்கை ஊடகவியலாளர் சமுதித்தவுக்கு தீவிர பாதுகாப்பு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், மேலும் இருவர் கைது. சட்டவிரோதமாக பாதுகாப்பு படைகளை விட்டு வெளியேறியவர்களுக்கு எச்சரிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல், தேர்தல் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டுள்ள தகவல். நீர்கொழும்பு துப்பாக்கிச் சுட்டு முயற்சி பின்னணி குறித்து வெளியான தகவல். வருகிறது புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் அரசு வெளியிட்ட அறிவிப்பு. டக்ளஸிடமிருந்து அனுரவுக்கு பறந்த கடிதம். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தொடர்பில் பிரதி அமைச்சர் நளின் ஹேவாகே தெரிவித்த கருத்தை உத்தியோகபூர்வமாக ஹன்சாட்டிலிருந்து நீக்குவதற்கு நாடாளுமன்றம் தீர்மானித்துள்ளது. நளின் ஹேவாகே நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது ரோகிணி கவிரத்னவை விமர்சித்ததோடு அவரை வேறு ஒரு குடும்ப பெயரிலும் அழைத்திருக்கின்றனர். இதையடுத்து எழுந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா பிரதி அமைச்சரின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு அதனை ஹன்சாட்டிலிருந்து நீக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனால் ஹர்ஷ டி சில்வாவுக்கும் பிரதி அமைச்சர் ஹேவாகேவிற்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது ரோஹிணி கவிரத்ன என்ற பெயரை உடைய வேறொரு நபரையே தான் குறிப்பிட்டதாக கூறியதை அடுத்து விவாதம் தீவிரமடைந்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அரசாங்கத்தின் பிரதம கொறடாவான அமைச்சர் நலிந்த ஜெயதிச பிரதி அமைச்சர் சார்பில் மன்னிப்பு கோரும் வகையில் குறித்த வார்த்தையை ஹன்சாட்டிலிருந்து நீக்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
නම් නම වෙනස් කරපු දැන්වීමක්. රෝහිණී කවිරත්න වන මම අද දින සිට රෝහිණී ළමාරත්න යනුවෙන් වෙනස් කරන බවට ලංකාවේ සැමට දැනුම් දෙමි කියලා.
Standing Orders eighty-two one. Any member who has used objectionable words in debate which are improper and unparliamentary. ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී රෝහිණී කවිරත්න මැතිණිය මෙතන නම වෙනස් කරා කියලා රෝහිණී ළමාරත්න කියලා මෙතුමා කිව්වා.
අහගෙන හිටියනම් මම කිව්වේ රෝහිණී කවිරත්න කියලා කෙනෙක්. එතුමා මන්ත්‍රීතුමා කියලා කිව්වේ නෑ.
රෝහිණී කවිරත්න කියලා කෙනෙක්.
පිළිබඳව කරපු අසත්‍ය ප්‍රකාශයක් පිළිබඳව මට අයිතිවාසිකමක් තියෙනවා කතා කරන්න. මම පක්ෂයේ ජ්‍යෙෂ්ඨ මන්ත්‍රීවරයෙක්. මගේ මගේ කණ්ඩායමේ මන්ත්‍රීවරියක්ට අපහාස කරන එක සුදුසු නෑ. රෝහිණී කවිරත්න කියලා අපි කවුරුත් දන්නේ අපේ ගරු රෝහිණී කවිරත්න මන්ත්‍රීතුමිය මාතලේ දිස්ත්‍රික්.
යම් අගතියක් සිදු වුණා නම් මේ හන්සාඩ් වාර්තාවෙන් ඉවත් කරගන්න. ඒක ප්‍රශ්නයක් නෑ.
இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் மர்ம கொலைகள் இடம்பெற்று வரும் நிலையில் பிரபல ஊடகவியலாளர் சமுதித்த சமரவிக்ரமவுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிலையில் அவருக்கு நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கின்றார். சமுதித்த சமரவிக்ரமவினால் நேர்காணல் செய்யப்பட்ட நான்கு பேர் மர்மமான முறையில் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக போலீசில் தெரிவித்துள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் மித்தெனியாவில் நடந்த துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட சம்பவங்களை மேற்கோள் காட்டி தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு சமுதித்த அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நீதிபதிகள் குறிப்பாக பத்திரிகையாளர்களுக்கான பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கடுமையான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் சமுதித்த சமரவிக்ரம போன்ற ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாச கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் டொன் ஜனக உதயகுமார என்ற நபர் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் கடுவெளவிலிருந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபரை கொண்டு சென்ற ஓட்டுநர் என்று கூறப்படுகிறது. மற்றைய சந்தேக நபர் அதுருக்கிரிய போலீஸ் பிரிவைச் சேர்ந்த ஹசித ரோசன் என்ற போலீஸ் அதிகாரி என்பதும் தெரியவந்திருக்கின்றது. இந்த சந்தேக நபர்கள் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் மார்ச் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகள் குறித்து அறிக்கையும் போலீசார் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கின்றனர். அதன்படி இந்த கொலை தொடர்பாக இதுவரை ஐந்து பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். ஆயுத பயிற்சி பெற்ற பின்னர் சட்டவிரோதமாக பாதுகாப்பு படைகளை விட்டு வெளியேறியவர்களுக்கு பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு நிலை ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த எச்சரிக்கை விடுத்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ஆயுத பயிற்சி பெற்றதன் பின்னர் சட்டவிரோதமாக பாதுகாப்பு படைகளை விட்டு வெளியேறி திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ளவர்களுடன் தொடர்பினை பேணி வருவோரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான நபர்கள் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களுடன் தொடர்பு கொள்ளும் போக்கு அதிகரிப்பதை அவதானிக்க முடிகிறது. ஆயுத பயிற்சி பெற்று இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றவர்களை மிக குறுகிய காலத்தில் கைது செய்யும் திறன் இராணுவத்துக்கும் போலீசாருக்கும் உள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. குறித்த சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக சட்ட நிபுணர் ரின்சி அசல குலரத்ன தலைமையிலான குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விடயத்தை இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்டிருக்கின்றார். இதேவேளை பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயல்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் பதினைந்து அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அரசாங்கம் இன்று அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தாவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நீர்கொழும்பு பிரதேசத்திற்கு நேற்று பிற்பகல் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் விற்பனை நிலையம் ஒன்றின் உரிமையாளரை சுட்டுக் கொலை செய்ய முயன்ற சம்பவம் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிதாரிகளிடம் இருந்த துப்பாக்கி செயலிழந்தமையினால் இந்த கொலை முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சமிந்த ஹேவத் மிரிஸ் அந்தனி என்பவரின் மூத்த மகனை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூட்டு முயற்சி இடம்பெற்றிருக்கின்றது. படுகொலை செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ என்பவரின் நெருங்கிய நண்பரான கமாண்டோ சாலிந்த என்பவரின் தலைமையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு முயற்சி இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். வேட்புமனு தாக்கல் முடிந்த பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தகவல் வெளியிட்டிருக்கின்றார். அம்பாறையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் வைத்து அவர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் பதினான்கு நாட்கள் கட்டுப்பணம் செலுத்துவதற்கு ஒதுக்கப்படும். கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் பதினேழாம் நாள் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மூன்றரை நாட்கள் வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்காக ஒதுக்கப்படும். இந்த நிலையில் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்ததன் பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். டக்ளஸிடமிருந்து அனுரவுக்கு பறந்த கடிதம். இலங்கையின் தற்போதைய பொருளாதார மற்றும் சமூக சூழ்நிலையையும் மக்களது வாழ்வாதார நிலைமைகளையும் கருத்தில் கொண்டு இம்முறை முன்வைத்துள்ள வரவு செலவு திட்டத்தினை வரவேற்பதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ் நூலகத்திற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான தனது எதிர்பார்ப்பினையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளதாவது: குறித்த வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் மேற்கொள்ள தீர்மானித்துள்ள விடயங்கள் தொடர்பில் தங்களது அவதானத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். குறிப்பாக யாழ் பொது நூலகத்தை மிக அதிகமானோர் பயன்படுத்தி வருகின்றனர் என்பதை நீங்களே உங்களது உரையில் கூறியிருக்கின்றீர்கள். அதற்கென இம்முறை நூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றீர்கள். அதனை பயன்படுத்தி நூலகத்தை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்துவதன் மூலமாக இன்றைய மற்றும் எதிர்கால தலைமுறையினர் இலகுவாக இந்த நூலகத்தை பயன்படுத்தும் நிலையை உருவாக்க முடியும் என்பதுடன் ஆவணங்களை பாதுகாத்து பராமரிப்பதற்கும் இடவசதியினை பேணுவதற்கும் வசதியாக இருக்கும்.
அதேபோன்று கிளிநொச்சி நகரில் அமைந்துள்ள நூலகத்திற்கு சொந்தமான காணி இராணுவத்தின் வசம் இருந்த நிலையில் சில வருடங்களுக்கு முன்னர் குறித்த காணியின் ஒரு சில பகுதிகள் விடுவிக்கப்பட்டு கரைச்சி பிரதேச சபையினால் கட்டடம் கட்டப்பட்ட போதிலும் குறித்த கட்டடம் மூடப்பட்ட நிலையிலேயே காணப்படுகின்றது. எனவே குறித்த கட்டடத்திற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி நூலகத்தினை மக்கள் பாவனைக்கு கையளிப்பதுடன் நூலகத்திற்கான எஞ்சிய காணியை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.